இதெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியாத முடிவு. ஒரே போடாக போட்டு இந்தியாவிற்கு அடுத்தடுத்து செக் வைத்துள்ள trump. அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump போடும் உத்தரவுகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்தியாவிற்கு எதிராக மாறியுள்ளது. அவர் நேரடியாக சில உத்தரவுகளை இந்தியாவிற்கு எதிராக பிறப்பிக்கவில்லை என்றாலும் கூட சில உத்தரவுகளை இந்தியாவிற்கு எதிராக மறைமுகமாக பிறப்பித்து வருகிறார். அதை வரிசையாக தற்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக, அமெரிக்காவில் அத்துமீறி குடியேறியுள்ள வெளிநாட்டினரை வெளியேற்ற அந்நாட்டு அதிபர் முடிவு செய்துள்ளார். இதற்கான கணக்கெடுப்பு பணிகள் மற்றும் ரைடுகள் தொடங்கிவிட்டன. இதனால் இந்தியர்கள் பலரும் வெளியேற்றப்பட வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் முறையாகவோ விசா பெற்று அங்கே வசிக்கும் இந்தியர்களுக்கு இதனால் பிரச்சனை இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசிக்கும் இந்தியர்களை நாடு கடத்த India திட்டம் போட்டுள்ளது. சுமார் பதினெட்டாயிரம் பேர் முதல் கட்டமாக India கொண்டு வரப்படலாம். அமெரிக்காவின் வரி விதிப்பை தடுக்க India இந்த முடிவை எடுக்கலாம் என்கிறார்கள். அமெரிக்காவில் குடியேறியிருக்கும் பலரை India நாடு கடத்த திட்டமிட்டு உள்ளதாம். இதற்காக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அமெரிக்கா வட்டார தகவலின்படி அந்நாட்டு அரசின் கணக்குப்படி அங்கே ஏழு லட்சம் இந்தியர்கள் சட்டவிரோதமாக குடியேறியுள்ளனர். இதில் கணிசமானோர் குஜராத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் எல்லோரும் மெக்சிகோ வழியாக அமெரிக்கா சென்று அங்கே தஞ்சமடைந்து வசித்து வருகின்றனர். இவர்கள்தான் அதிக அளவில் இந்த சட்டத்தால் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாவதாக உத்தரவு பார்க்கும்பொழுது அமெரிக்க அதிபர் trump ஆட்டோமேட்டிக் சிட்டிசன்ஷிப் முறையில் மாற்றத்தை கொண்டு வருவதாக உத்தரவிட்டுள்ளார். உலகம் முழுக்க பல நாடுகளில் உள்ள நடைமுறையை அமெரிக்கா கைவிடுவதாக அறிவித்துள்ளது. பொதுவாக ஒரு குழந்தை அயல் நாட்டில் பிறந்தால் அது அந்நாட்டின் குடிமகனாக மாறும். அதாவது ஆட்டோமேட்டிக் குடியுரிமை என்று இதை அழைப்பார்கள். உலகம் முழுக்க பல நாடுகளில் இந்த முறை உள்ளது. ஒரு குழந்தை அயல் நாட்டில் பிறந்தால் அதன் தாய் தந்தை அந்த நாட்டு குடிமகனாக இல்லை என்றாலும் கூட அந்த குழந்தை அந்த நாட்டு குடிமகனாக மாறும். அமெரிக்காவில் இந்த சட்டம் அமலில் உள்ளது. இந்த சட்டத்தை தான் trump நீக்குவதாக அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இந்தியர்கள் ஏற்கனவே விசா கிடைப்பதில் சிக்கலை சந்தித்து வருகின்றனர். அதோடு இல்லாமல் கிரீன் கார்டு பெறுவதிலும் சிக்கலை சந்தித்து வருகின்றனர். மற்ற நாட்டினருக்கு கிடைக்கும் அளவிற்கு கூட இந்தியர்களுக்கு எச் ஒன் பி விசா தொடங்கி மற்ற விசாக்கள் கிடைப்பதில் சிக்கல் நிலவி வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் trump அமெரிக்காவில் ஆட்டோமேட்டிக் சிட்டிசன்ஷிப் முறையில் மாற்றத்தை கொண்டு வர அவர் முடிவு செய்துள்ளார். அவரின் தேர்தல் அறிக்கையில் இது இடம்பெற்றுள்ளது. trump ஆட்சிக்கு வந்த முதல் நாளே அதை நடைமுறைப்படுத்த உள்ளார். அங்கே கிரீன் கார்டு பெற காத்திருக்கும் பலரும் இதனால் சிக்கலை சந்திப்பார்கள். ஏனென்றால் அவர்களுடைய குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக் சிட்டிசன்ஷிப் கிடைக்காது. உத்தரவு மூன்று, India உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகள் மீது நூறு சதவீதம் வரி போடுவேன் என்று அமெரிக்க அதிபர் trump எச்சரிக்கை விடுத்து வருகிறார். அமெரிக்க அதிபர் donaldtrumph India உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு பயங்கரமான எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்துள்ளார். டாலர் வர்த்தகத்தில் இருந்து வெளியேற நினைத்தால் டாலர் வர்த்தகத்தை குறைத்தால் நூறு சதவீதம் வரி விதிப்பை மேற்கொள்வோம் என்று அமெரிக்கா India உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுபோக டாலர் வர்த்தகம் தாண்டி இந்தியாவினுடைய வரி விதிப்பு முறையை காரணம் காட்டி India உள்ளிட்ட சில நாடுகள் மீது இருபது சதவீதம் கூடுதல் வரியை விதிக்கவும் trump முயல்வார் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே கனடா, மெக்சிகோ மீது அவர் விதிக்கும் இருபது சதவீத வரி இந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி அமலுக்கு வருகிறது. மேலும் சீனா மீதான வரியை அடுத்த வாரம் அறிவிப்பார். அதன் பின் India மீதான வரியை அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.